பொருளாதாரம்னா குரு, ஆனா சனி வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்டான ரோல் பிளே பண்ணுவார்.
ம். ஓகே.
இது நிறைய பேர் வந்துட்டு சனியை விட்டுறாங்க. அரசாங்க உத்தியோகம், அரசாங்க கான்ட்ராக்ட் இவங்க எடுக்கிறவங்களுக்கு மட்டும் 3 கிரகம் ரொம்ப முக்கியம். கேம்பிளிங்க்கு யார் அதிபதி அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு தான். அடிச்சா ஒரே நாள் 50 கோடி. ஆனா நீங்க கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்தீங்கன்னா தெரு கோடிக்கு வந்துடுவீங்க. ராஜமாதங்கி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலா 2-3 ஸ்டோரி சொல்றாங்க. வழிபாட்டுலயே வந்துட்டு முத்திரை வழிபாடுக்கு வந்துட்டு தனி பவர். நீ நிறைய பேர் அதை விட்டுட்டாங்க மேடம். ராஜமாதங்கிக்கு நிறைய ஸ்லோகம் இருக்கு. சிலருக்கு ஒத்துக்கும், கரெக்டா வந்துட்டு பண்ணணும். 1 கோடி பேர் பண்றாங்கன்னா ஒருத்தருக்கு தான் ஒர்க் அவுட் ஆகும்.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஒவ்வொரு தடவையும் நம்ம பதிவுல நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கும் நமக்கு புது புது தகவல்களை கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ஜோதிடர் balaubasagarkarthick சார். அவங்கள தான் மீட் பண்ண போறோம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
நிறைய பேர் இப்ப பாத்தீங்க அப்படின்னா பிசினஸ் பண்றதுல வந்து நிறைய ஆர்வம் எடுக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தா ஜாதகம் பார்த்து தொழில் தொடங்குறவங்க இருக்காங்க, ஜாதகத்தின் மீது நம்பிக்கை இல்லாம தொழில் தொடங்குறவங்க இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு எந்த நட்சத்திரம், லக்னம், இல்ல அவங்க ஜாதகம் பார்த்து தொழில் தொடங்குறது நல்லதா, இல்ல இந்த மாதிரி ஏதாவது ப்ரிகாஷன்ஸ் இருக்குதா?
இல்ல, ப்ரிகாஷனரி அப்படின்னு கிடையாது மேடம். ஆக்சுவலா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழிலுக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியமானவர். எல்லாம் சொல்லுவாங்க குரு பகவான் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லுவாங்க. பிசினஸ் பொருளாதாரம்னா குரு, ஆனா சனி வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்டான ரோல் பிளே பண்ணுவார்.
ம். ஓகே.
இது நிறைய பேர் வந்துட்டு சனியை விட்டுறாங்க.
ம்.
என்ன புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமா.
சனியை நிறைய பேர் விட்டுறாங்க. ஆனா குரு வந்துட்டு கொஞ்சம் ஓரளவு நல்லா இருந்தாரு அப்படின்னு சொன்னீங்கனாலே அவங்க பிசினஸ் வந்துட்டு ஓரளவு பண்ணலாம் உங்களுக்கு. ஆனா குரு வந்துட்டு கொஞ்சம் கெட்டு போயிட்டாரு அப்படிங்கன்னா எதிர்பாராத வீழ்ச்சி ஏற்படும்.
Okay okay okay.
மேல இருக்கிறவன் அப்படியே கீழே வருவான் உங்களுக்கு. ஸோ எப்பயுமே பிசினஸ் நீங்க வந்துட்டு பண்றீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த குரு, சுக்கிரன், saniswarar இவங்களோட தயவு வந்துட்டு கண்டிப்பா முக்கியம் உங்களுக்கு.
ஸோ இதெல்லாம் பார்க்காம தொழில் ஆரம்பிக்கும் போது
ஆமா, மாட்டிப்பாங்க கண்டிப்பா. அதே போல அரசாங்க கான்ட்ராக்ட்லாம் எடுக்கிறாங்க பாருங்க.
ஆமா.
அரசாங்க உத்தியோகம், அரசாங்க கான்ட்ராக்ட் இவங்க எடுக்கிறவங்களுக்கு மட்டும் 3 கிரகம் ரொம்ப முக்கியம். சூரியன், செவ்வாய், saniswarar இவங்க வந்துட்டு 3 பேருமே ரிலேட்டட் டு கவர்மெண்ட்.
Okay sir.
அரசாங்க வேலை வாய்ப்பு, அரசாங்க அனுகூலங்கள், கான்ட்ராக்ட், லோன் இதெல்லாம் யார் தான்.
ம்.
ஸோ இந்த 3 பிளானட்டும் உங்களுக்கு கொஞ்சம் ஃபேவர், 3ல 2 பேர் ஃபேவரா இருந்தாலே பிஸ்னஸும் பண்ணலாம், கான்ட்ராக்டும் எடுத்து பண்ணலாம். ஆனா இந்த 3 பேர்ல 3 பேருமே வீக்கா இருந்தாங்கன்னா நீங்க ஏதோ ஒரு டைம்ல கொஞ்சம் கீழே ஊந்துடுவீங்க, நல்லாவே விழுந்துருவீங்க.
பிசினஸ்.
அப்போ நீங்க திரும்பி எழுந்து வரத்துக்கு அதான் சொன்னேன், அப்போ நீங்க வந்து ப்ரிகாஷனரி ஸ்டெப் எடுத்துக்கணும்.
ம்.
ஸோ அப்போ என்ன அப்படின்னா காஷியஸ்.
இப்ப ராகு கேது சொல்லுவோம் பாருங்க, ராகு கேது வந்துட்டு எக்ஸ்ட்ராடினரி பிளானட். அவங்களும் பிசினஸ்க்கு ரொம்ப முக்கியமானவங்க. நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க.
Okay
உங்களை மேல வச்சு யார் அழகு பார்ப்பாருன்னு கேட்டீங்கன்னா ராகுவும் கேது தான் எக்ஸ்ட்ராடினரி பிளானட். ஆனா அதே ராகு கேது தான் உங்களை உள்ளேயும் வைப்பாரு, சிக்கல்லையும் மாட்டி விடுவார்.
<laughs>
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்துட்டு லாயல்ட்டியை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க.
okay okay
இது நிறைய பேர் சொல்றாரு. ராகு வந்துட்டு ரிலேட்டட் டு, அவர் பேர் ஆசை காட்டின்னு பேரு.
okay sir.
அவர் ராகு என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, நீங்க ப்ராப்பர் சேனல்ல போவீங்க பிசினஸ்ல, ஒருத்தன் சொல்லுவான், ஏய் இப்படி வா குறுக்கு வழி, இந்த பிசினஸ் பண்ணா 2 கோடி கிடைக்கும்ட்டு.
ம்.
இவன் நேரா போய் மாசம் 2 லட்சம் சம்பாதிச்சுட்டு இருந்திருப்பான். இப்படி போவான், அது இல்லீகல் பிசினஸா இருக்கும்.
இருக்கா?
மாட்டை விட்டு அவன் 5 வருஷம் உள்ள போட்டு வேடிக்கை பார்ப்பாரு. புரிஞ்சிருச்சுங்களா? இது அவனோட தப்பா ராகுவோட தப்பா?
புரியுது. அவருடைய தவறு.
டெம்டா கூட ராகு வந்துட்டு உங்களை இழுப்பாரு. டெம்ட் ஆகாம நீங்க கரெக்டா போனீங்கன்னா உங்களை மேல வச்சு அழகு பார்ப்பாரு. நீங்க நம்ப மாட்டீங்க. இன்னைக்கும் சினி ஃபீல்டா இருக்கட்டும், செயின்ட் சொல்றேன் பாத்தீங்களா, மகா பெரிவாவா இருக்கட்டும், ஆதிச்சு யாரா வேணா எடுத்துவாங்க, இவங்க எல்லாருக்குமே ராகுக்கு இது நெகட்டிவ்.
ம்.
நம்புவீங்களா?
ஆ.
இன்க்ளூடிங் அமிதாப் பச்சன், ஐஸ்வர்யா ராய். உங்களுக்கு ஹிந்தியில எத்தனை ஆர்டிஸ்ட் வேணும், தமிழ்ல எத்தனை ஆர்டிஸ்ட் வேணும், சரி செலிபிரிட்டிஸ், ராகுக்கு இது நெகட்டிவ்.
ஓகே.
என்ன ஃபேம் பாத்தீங்களா?
ஆ.
ஸோ மேல வச்சு அழகு பார்ப்பாரு. ஆனா நீங்க உங்களை டைவர்ட் பண்ணுவாரு.
ம்.
நீங்க அந்த டைவர்ட் ஆயிட்டீங்கன்னா உங்களை சிக்கல்ல மட்டும் வேடிக்கை பார்ப்பார்.
புரியுது.
கேம்பிளிங்க்கு யார் அதிபதி அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு தான்.
ஆ.
கேம்பிளிங், ஷேர் மார்க்கெட்டுக்கு அதிபதி ராகு தான். அடிச்சா ஒரே நாள் 50 கோடி. ஆனா நீங்க கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்தீங்கன்னா தெரு கோடிக்கு வந்துடுவீங்க.
சார், இப்போ நிறைய தகவல்கள் வந்து கொடுத்துருக்கீங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாகவும் இருந்திருக்கு. சார், இப்போ நம்ம பாலாம்பிகை பத்தி பேசும்போது சொன்னீங்க, ராஜமாதங்கி அம்மா பத்தி சொன்னீங்க. சோ அவங்க யாரு, அவங்கள வழிபடுறதுக்கான முறைகள் ஏதாவது இருக்கா?
ஆக்சுவலா மேடம், இந்த நம்ம இந்த பூஜைகள் நல்ல நான் எதை சுப எல்லாமே இருக்கு, எல்லாமே வந்துட்டு இந்த ராஜமாதங்கியா இருக்கட்டும், திரிபுர சுந்தரி, பால திரிபுரசுந்தரி எல்லாமே அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த பூஜை செய்றவங்க வந்துட்டு இவங்க ரொம்ப கும்பிடுவாங்க.
ம். ஆ.
சித்தி பண்ணணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா ஒரு சில விஷயத்த. உங்களுக்கு எனக்கு இவங்க சித்தி ஆகணும், எனக்கு வந்துட்டு இந்த பலன் கிடைக்கணும், எனக்கு நான் இதுல இந்த ஒரு எக்ஸாம்பிள், ஒரு நான் ஆஸ்ட்ராலஜிலே கொஞ்சம் ஸ்கில் ஆகணும், எனக்கு மந்திர தந்திரங்கள் தெரியணும், அது கரெக்டான ப்ராசஸ், குறுக்கு வழி கிடையாது உங்களுக்கு.
ஆமா சார். ம். ம்.
நீங்க அது சொல்லுவாங்க ரெண்டு இருக்கு உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் எது செய்யறதுனாலும் இவங்களை எல்லாமே சொல்லுவாங்க.
ம்.
இந்த ஈவன் பாலதிரிபுரசுந்தரி கூட சரி, உங்களுக்கு balatripurasundari, இவங்க Rajamaathangi, இவங்கெல்லாம் அந்த வாழைத்தாயின்னு கூட ஒருத்தங்க இருக்காங்க.
ஓ.
அவங்க வாழைத்தாய் தான் இந்த மந்திர இதுக்கெல்லாம் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு வாழைத்தாய் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையான்னு தெரியாது.
இல்ல சார், நான் கேள்விப்பட்டது இல்ல.
வாழைத்தாயின்னு பேர் அவங்களுக்கு.
ஆ.
இவங்க எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இது போல அந்த பூஜை செய்யறவங்க, பூஜை புனஸ்காரங்கள் இவங்களுக்கெல்லாம் இவங்க வந்துட்டு உடனே வந்துட்டு பலனை கொடுப்பாங்க.
ம். ஓகே.
ஸோ இவங்களோட அனுகிரகங்களை நீங்க இவங்களுக்கு அடிக்கடி பண்ணி பிரீத்தி பண்ணும்போது உங்களுக்கு இவங்களோட ஆசீர்வாதங்கள் வந்துட்டு நிறைய கிடைக்குங்க. ஆசீர்வாதங்கள் மட்டும் கிடையாது, கைடன்ஸும் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே.
நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுக்கு வந்துட்டு ஒரு விஷயம் நீங்க செய்யறீங்க அப்படின்னு போது ஸ்டார்டிங் சொன்னேன், உங்களுக்கு வந்துட்டு இன்விசிபிள் கூட நீங்க ஈஸியா கம்யூனிகேஷன் வச்சுக்கலாம்.
ம். ம்.
விசிபிள் கூட ஈஸியா கம்யூனிகேஷன் வச்சுக்கலாம், இன்விசிபிள் கூட வச்சுக்க முடியாதுன்ட்டு.
வச்சுக்கிற முடியாது.
ஸோ நீங்க இன்விசிபிள் கூட வச்சுக்கிறீங்கன்னா நிறைய பேர் நினைச்சுக்கலாம், இந்த வீடியோ பாக்குறவங்க கூட நினைச்சுக்கலாம் லூசா இருக்கானு. அடுத்தவங்க லூசா என்னங்கல, நிறைய ப்ரூவ் பண்ண முடியாத சயின்ஸ் எல்லாம் வந்துட்டு லட்ச கோடி கணக்குல இருக்கு உங்களுக்கு.
நிறைய இருக்கு.
ஸோ இன்விசிபிள் கூட வந்துட்டு பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம டெலிபதின்னு ஒண்ணு சொல்லுவோம் அந்த காலத்துல, இன்னைக்கும் இருக்கு டெலிபதி. ஆனா அதை கரெக்டா வந்துட்டு அப்ளை பண்றதுக்கு ஆள் கிடையாது டெலிபதிங்கிறது.
ஓகே.
டெலிபதிங்கிறது வந்துட்டு எக்ஸாம்பிள் மகா பெரியவா இங்க இருக்காரு. ஒருத்தன் வந்துட்டு ஒரு $1,00,000 வந்துட்டு மடத்துக்கு தரணும்னு சொல்லியிருப்பாரு, மறந்துட்டு இருப்பாரு.
ஓகே.
அப்ப மகா பெரியவா இங்க இருந்து நினைப்பாரு அவனை. மறுநாள் காலையில யூஎஸ்ல இருந்து ஓடி வருவான்.
ஓ.
It's call telepathy.
Okay.
எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா உங்களுக்கு?
கண்டிப்பா.
ஸோ அந்த டெலிபதி அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு உண்மைதான். இது வந்துட்டு இன்விசிபிள் பெரிய விஷயம். அப்ப இது உண்மை அப்படின்னீங்கன்னா எல்லா விஷயமும் உண்மைதான். ஆனா அந்த லென்த்தை வே லென்த் எல்லாம் நீங்க எடுத்து புடிச்சிட்டு வர்றது வந்துட்டு லேஸ்பட்ட காரியம் இல்லை. நிறைய டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் வரும் உங்களுக்கு. ஸோ இது போல விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு அனுகூலமா கிடைக்கணும், இதுக்கு ஒரு தொடர்பை நீங்க ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா யாரெல்லாம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்ன பாரு, சித்தர்கள். சித்தர்கள் ஃபர்ஸ்ட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க.
ஓகே.
ஏன்னா சித்தர்னாலே எல்லாருக்குமே தெரியும், நிறைய சித்தர்கள் இருக்காங்க உங்களுக்கு. உங்களுக்கு எல்லா சித்தருமே உதவுவாங்க. அடுத்த வாட்டி நமக்கு இப்போ வாழ்ந்த காலத்துல, ஏன்னா நம்ம சித்தர் நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டோம், வாழ்ந்த காலத்துல பாத்தீங்கன்னா மகா பெரியவா.
ஓகே.
அதே போல இப்போ பார்த்தோன்னா நிறைய பேர் வந்துட்டு balatripurasundari, Rajamaathangi, இந்த வாழைத்தாய் சொன்ன பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க.
ஓகே. ஆமா.
நீங்க கேட்டீங்க ராஜமாதங்கி நான் யார் அப்படின்னு. ராஜமாதங்கி அப்படிங்க நம்ம ஜாஸ்தி இந்த சைடு சவுத்துலயும் கும்பிடுறாங்க இருக்கு.
ஓகே சார்.
இங்க கூட ராஜமாதங்கி கோயில்லாம் இருக்கு.
அப்படியா sir?
தமிழ்நாட்டிலயும் கோயில்ல வந்துட்டு பிரகாரம்லாம் வச்சிருக்காங்க.
ஓ.
தனி கோயில்ல பிரகாரம் இருக்கு அவங்களுக்கும் ராஜமாதங்கி தேவிக்கு.
Okay okay
ஸோ ராஜமாதங்கி தேவி நம்ம இங்க பெருங்குளத்துல கூட இருக்கிற amman கோயில்ல கூட அவங்களுக்கு பிரகாரம், எனக்கு தெரிஞ்ச கோயில் சொல்றேன், நிறைய கோயில்ல ராஜமாதங்கி இருக்காங்க.
okay sir. Okay sir.
Rajamaathangi என்னன்னா மாதங், நார்த்ல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மாதங் அப்படின்னு சொன்னீங்கன்னா சிவன், mathangi அப்படின்னீங்கன்னா பார்வதி அப்படின்னா.
Parvathi அம்மா.
ஸோ ஆனா பார்வதியோட உருவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க பார்வதியோட உருவம் இல்ல, பார்வதிக்கு மறு உருவம் அப்படின்ற ஒரு இதுதான் ராஜமாதங்கி.
ஓகே.
ராஜமாதங்கி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலா 2-3 ஸ்டோரி சொல்றாங்க. ஸோ நம்ம கரெக்டான புராணம் என்னங்கிறது நமக்கு தெரியாது. சிலர் என்ன சொல்றாங்க, சிவனும் பார்வதியும் சாப்பிடும்போது அது கீழே விழுந்தாங்க, இதுல இருந்து உருவானவங்க தான் ராஜமாதங்கி.
ராஜமாதங்கி அம்மா.
ஒருத்தங்க என்ன சொல்றாங்க, சிவனோட அந்த மார்பக பகுதி இருக்குல்ல, அங்கிருந்து உருவான.
ஆமா சார்.
ஸோ அப்ப எந்த அளவு உங்களுக்கு பவர் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
இப்போ நம்ம வந்துட்டு நம்ம சொல்லுவோம், இந்த தேவதைகள்லாம் நிறைய 600 கணக்கு, 1200, 1800 அவங்க எல்லாம் இருக்காங்க. அதுல முக்கியமானவங்க பாத்தீங்கன்னா 64.
ஆமா.
அந்த 64 தேவதைகள்ல வந்து முதன்மையானவன் தலைவின்னு கேட்டீங்கன்னா ராஜமாதங்கி. அப்ப எவ்வளவு பெரிய போஸ்ட் பாருங்க அவங்களுக்கு. ஸோ நீங்க ராஜமாதங்கி கிட்ட ஒரு அப்ளிகேஷன் போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா த்ரூ ப்ராப்பர் சேனல்ல போயிட்டு அந்த அப்ளிகேஷன் வந்துட்டு சாங்ஷன் ஆகும்.
Okay okay okay.
புரியுதுங்களா? ராஜமாதங்கி வந்துட்டு நீங்க எந்த முத்திரையை கூப்பிட்டு வழிபட்டாலும் வந்துடுவாங்க.
சார். முத்திரைகள் இருக்கு.
ஆமா ஆமா, எந்த அதாவது வழிபாட்டுலயே வந்துட்டு முத்திரை வழிபாடுக்கு வந்துட்டு தனி பவர்.
அப்படியா சார்?
ஆமா ஆமா, நீ நிறைய பேர் அதை விட்டுட்டாங்க மேடம்.
ஓகே. இல்ல, அது நீங்க சொல்லும் போது எனக்கு தெரியல அது.
நீங்க இப்ப நான் வந்துட்டு சிவனை வந்துட்டு நான் சிவபகவான் வந்துட்டு ஓம் நமச்சிவாய் ஓம் நமச்சிவாய், நான் 1008 வாட்டி நான் சிவனை வந்துட்டு ஓம் நமச்சிவாய் சொல்றதோட நான் முத்திரை யூஸ் பண்ணி சிவனை வந்துட்டு 50 வாட்டி சொன்னா எனக்கு 1,00,000 வாட்டி சொன்ன பலன் கிடைக்கும். உடனே வந்து வர இறங்குவார். நம்புவீங்களா?
இல்ல சார், எனக்கு தெரியாது.
முத்திரை வழிபாடு
இல்ல, முத்திரை வழிபாடுன்றது
இப்படி இருக்கிறது இப்படி பண்ணிடலாம், இப்படி இருக்கிறது இப்படி பண்ணலாம்.
Super sir.
ஆனா உடல் கொடுத்து உழைக்கணும்.
Okay
சிவமுத்திரையெல்லாம் வயிறு ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாம் செய்யக்கூடாது.
okay
blood வந்துடும். நம்புவீங்களா? பிளட் வந்துடும்.
okay okay
வயிறுல ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அல்சர் இருக்கிறவங்க, வயிறு சம்பந்தமான இருக்கிறவங்களை வந்துட்டு டேஞ்சரஸ் சிவன் முத்திரை. ஆனா உடனே பலனை கொடுக்கும் Sivan முத்திரை.
okay.
நீங்க மத்த முத்திரை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 6 மாசம் 1 வருஷம் எடுக்கும் உங்களுக்கு உங்களை அது வந்துட்டு அந்த முத்திரை வேலை செய்யுதா செய்யலையான்னு தெரியறதுக்கு. சிவன் முத்திரை வந்துட்டு நீங்க 4 நாள் 5 நாள்லயே ஒர்க் ஆதா இல்லையான்னு தெரிஞ்சிடும். உடனே உங்க கையில வந்துட்டு வைப்ரேஷன் வரும். நம்புவீங்களா?
இது
ஸோ இவ்வளோ அப்போ வந்துட்டு இந்த சொன்ன பாருங்க, இந்த தேவதைகள் ராஜமாதங்கி இவங்களெல்லாம் நீங்க வந்துட்டு சாதாரணமா கேட்கும்போது முத்திரை வழிபாடு தான் அந்த காலத்துல இருந்தது.
ராஜமாதா. ஆ.
அப்புறம் அந்த முத்திரை வழிபாடு விட்டுல காலப்போக்குல எப்படி நம்ம வந்துட்டு சித்தர்களை வந்துட்டு நிறைய குறிப்பை வந்துட்டு விட்டுட்டு போயிட்டாங்க.
ஓகே. ம்.
ஏன் நிறைய பேருக்கு சித்தரை பிடிக்காது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சித்தர்கள் வந்துட்டு எந்த குறிப்பையும் மனிதனுக்கு கொடுக்கல.
ம்.
ஏன் அப்படின்னீங்கன்னா அவங்களுக்கு அடுத்த உலகம் வந்துட்டு எவ்வளவு மோசமா போகும்னு தெரியும்.
Okay sir.
அதை கொடுத்துட்டு போயிருந்தாங்கன்னா இன்னும் மோசமாயிட்டு இருக்கும்.
ஓகே.
ஸோ இன்னைக்கும் மறைச்சுதான் வச்சிருக்காங்க. நம்ம காக்காவை சொல்றோம், இன்னைக்கும் காக்காவை நம்ம ஏன் கும்பிடுறோம்னா ஒரு விஷயம் நினைச்சுப்போம், மூதாதையர்னு மட்டும் கிடையாது.
ஆமா சார்.
பாதி சித்தர்களோட குறிப்பு காக்காங்க கிட்டதான் இருக்கு,
ஓ.
காகத்துக்கிட்ட.
எப்படி?
அதனாலதான் அதுக்கு வந்துட்டு சாதங்கள்லாம் கொடுக்குறோம். நம்ம உணவு அளிக்கிற முக்கிய காரணம் இந்த சித்தர்கள், மகான்கள் இவங்கெல்லாம் வந்துட்டு ஆத்மார்த்தா நம்ம வழிபடும் போது இவங்க நமக்கு ஒரு சில பலனை கொடுப்பாங்க.
ஓகே.
இப்ப ராஜமாதங்கி நம்ம சொன்னோம் பாருங்க, இந்த ராஜமாதங்கி சித்தர்கள், ஞானிகள், ஏன் மகா பெரிவா, இவங்களுக்கெல்லாம் ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு பிடிக்கும்.
ஆ.
அப்ப இவங்க வந்துட்டு சொல்லி கொடுத்துட்டு போன விஷயங்கள் தான் வந்துட்டு முத்திரை வழிபாடு.
Okay okay.
இந்த முத்திரை வழிபாடு வந்துட்டு நாளடைவுல வந்துட்டு மறைச்சிட்டாங்க.
ம்.
எப்படி வந்துட்டு நம்மளோட தமிழர் கலாச்சாரம் நிறைய விஷயத்த வந்துட்டு அழிச்சிட்டாங்க. உங்களுக்கு இலங்கை லைப்ரரியில, யாழ்ப்பாண லைப்ரரியில எரிச்சிட்டாங்க வேணும்னு.
ம்.
அப்போ இந்த முத்திரை வழிபாடு நாளடைவுல இப்ப நான் சொன்ன பாருங்க, ஒரு விஷயம் இப்படிதான் சாப்பிடணும்னு.
ஆமா சார். ம்.
அப்புறம் நம்ம அடுத்த ஜென்ரேஷன் இப்படி சாப்பிடுவோம், கண்டுக்காம இருப்போம். அப்புறம் இப்படி சாப்பிடுவோம், அப்புறம் என்னாச்சு, ஸ்பூன்ல எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமா.
அப்ப இந்த முத்திரை வழிபாடுங்கிறது கரெக்டான ஃபினிஷிங் வரணும்.
இப்ப அந்த ஃபினிஷிங் கரெக்டா யாருக்கானா தெரியுமோ? ஒரு சிலருக்கு தான் தெரியும். தெரிஞ்சவங்க இருக்காங்க. அது கரெக்டா சொல்லி கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லையா இல்லையான்னு தெரியல. இப்ப எனக்கெல்லாம் கூட கரெக்டா எல்லா முத்திரை வழிபாடெல்லாம் தெரியாது.
ஓகே. இப்போ நீங்க வந்து அந்த சொன்னீங்கல்ல ராஜமாதங்கிமா, அவங்கள நீங்க வந்து முத்திரை வழிபாடு தான் பண்ணுவீங்க?
ஒரு சில ஆமா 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 உண்மை.
ஓ,
முத்திரை வழிபாடு நீங்க எந்த எப்படி வேணா உட்காந்து பண்ணலாம்.
Okay sir.
நீங்க சப்பனாங்கால் போட்டு உட்காந்து பண்ணலாம். எனக்கு வந்துட்டு கொஞ்சம் சப்பனாங்கால் போட்டு உட்கார்றது கஷ்டம்.
ம்.
நான் முட்டி போட்டு உட்காருவேன். நான் நல்லா முட்டி போட்டு, அந்த முட்டி போட்டு உட்காந்து நம்ம வந்துட்டு வழிபாடு பண்ணலாம்.
Okay sir.
இப்ப நீங்க ஆத்மார்த்தமா அவங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொரு மந்திரம் இருக்கு, ஒவ்வொரு விஷயம்.
Okay sir.
இப்போ வந்துட்டோம்னா ஒரு 50,000 வாட்டி 10,000 வாட்டி நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களோ, ஒரு கவுண்டிங் இருக்கு உங்களுக்கு.
ஆ.
ஆனா அதை கண்டு விடாம டே விடாம பண்ணணும். இப்போ வந்துட்டு எக்ஸாம்பிள் வந்துட்டு ஒரு 1,00,000 வாட்டி அப்படின்னீங்கன்னா 1,00,000 வாட்டி நீங்க வாட்டி 20 நாள்ல ரீச் பண்ணிடலாம் அந்த மந்திரத்தை.
Okay sir. ஆ.
ஆனா 1,00,000ங்கிறது ஈஸி கிடையாது.
கண்டிப்பா.
கண்டினியூட்டியா நீங்க வந்துட்டு டைம் வச்சுக்கணும். ஒரு நாளைக்கு இவ்வளவு சொல்றோம். நீங்க நம்ப மாட்டீங்க. நீங்க அந்த 1,00,000 வாட்டி ரீச் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வைப்ரேஷன் தெரியும்.
ஆ சூப்பர்.
இன்னொரு விஷயம் வந்துட்டு வெதர் உங்களுக்கு வந்துட்டு if it is suitable to you or நாட்டுன்னு தெரிஞ்சிடும்.
ஓகே.
எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நீங்க இப்ப நான் ஒரு மந்திரத்தை சொல்றேன்னு வச்சுக்கோங்க. நான் அந்த மந்திரத்தை வந்துட்டு ஒரு 15 நிமிஷம் சொல்றேன். எனக்கு 15 நிமிஷம் சொல்லும் போது எனக்கு வந்துட்டு அது எனக்கு டம்மியா இருக்கும், ரியாக்டே ஆகாது உடம்புல.
ம்.
ரியாக்ட் ஆகும்போது it's not suitable to you. ஜீனுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, எல்லாத்துக்குமே ஜீன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதுக்கு கூட என்ன அப்படின்னா ஜீன் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சூப்பர்.
ஸோ நீங்க ட்ரை பண்றது தவறு இல்லை, கொஞ்சம் எஃபர்ட்.
ம். அந்த
இப்போ என்ன அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு இவங்க கிடைக்கலன்னா வேற ஒருத்தங்க இருப்பாங்க.
Okay sir. Okay.
உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று கொடுப்பனை இருக்கு பார்த்தீங்களா. ஸோ சொல்லுவாங்க, இந்த ராசிக்கு இந்த தேவதை, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த கடவுள் அப்படின்னும் போது நீங்க உடனே என்ன பண்ணணும், இவங்க உங்களுக்கு செட் ஆகல அப்படின்னீங்கன்னா சித்தர்கள் 1000 சித்தர்கள் இருக்காங்க.
ம். ஓகே.
ஸோ அந்த சித்தர்ல வேற யாரையா பிடிச்சி நீங்க பண்ணீங்கன்னா அந்த சித்தர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார்.
Okay sir. இந்த மந்திரங்கள் நீங்க டெய்லி சொல்றது உண்டா சார்?
இல்ல மேடம், நான் டெய்லி சொல்றது இல்லை மேடம். எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்துச்சு.
ஆ. Okay.
அடுத்த ஸ்டெப்பு நான் போக முடியல. நீங்க நம்புவீங்களா? அடுத்த ஸ்டெப் என்ன போக விடல.
Okay okay okay.
எனக்கு அடுத்த ஸ்டெப் எனக்கு ஜாதகமே பார்க்காம ஜோசியம் சொல்லணும்னு ஆசை. So it's next step, next easy step கிடையாது, இது வந்துட்டு ரொம்ப டஃப்பான ஸ்டெப்.
ம்.
அப்ப நான் வந்துட்டு என்ன ட்ரை பண்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பூஜையை நான் ட்ரை பண்ணலான்னு பார்க்கும்போது எனக்கு ஹெல்த் இஷ்யூ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு.
Okay sir.
அப்ப நான் திரும்பி கண்டினியூவா எனக்கு வந்து ரொம்ப நாள்லாம் வேணாம், அட்லீஸ்ட் ஒரு 45 டேஸ் வேணும் அடுத்த ஸ்டெப் நான் பூஜை பண்றதுக்கு. அப்ப அந்த 45 டேஸ் பாத்தீங்கன்னா 4 நாள் பண்ணுவேன், திரும்பி எனக்கு லங்ஸ் ரொம்ப ப்ராப்ளம் வரும்.
ம். Okay sir. Okay okay.
அப்போ நமக்கு அந்த அடுத்த ஸ்டெப் போறதுக்கு இவங்க அலோ பண்ணல. அப்ப நம்ம என்னதான் PositiveEnergy இருந்தாலும் எப்பயுமே ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, PositiveEnergy இருக்கிறவங்களுக்கு நெகட்டிவ் ஜாஸ்தி டிஸ்டர்ப் பண்ணுமா? நெகட்டிவ்ல இருக்கிறவங்க பார்த்து PositiveEnergy ஜாஸ்தி இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் வந்துட்டு நெகட்டிவ் டிஸ்டர்ப் பண்ணும்.
Negative நிறைய டிஸ்டர்ப் பண்ணும்.
ஏன் அப்படின்னா they won't allow them to go next step.
Okay okay okay.
புரிஞ்சிச்சுங்களா உங்களுக்கு? இப்ப மகா பெரியவா இருப்பாரு,
புரியுது. ம்.
செயின்ட் எல்லாருமே இருப்பாங்க.
ம்.
யாரா இருக்கணும், நம்ம இவர் கூட இருக்கணும். இங்க சமாதி இருக்கு யார், பட்டினத்தார் முதல் கூட கையில தானே வச்சிருப்பாங்க. அது அடி உங்களுக்கு கையில குச்சியோ ஏதோ ஒண்ணு வச்சிருப்பாங்க. மகா பெரியவா பேர் தண்டம்னு பேரு, அது பேரு. நம்ம கூட பேசினே இருப்பாரு. பேசினே இருக்கும்போது இப்படின்னு குச்சியை, நமக்கு ஒண்ணுமே தெரியாது, என்னடா குச்சியை மகா பெரியவா அப்படின்னு. அங்க வந்துட்டு அவருக்கு நெகட்டிவ் எனர்ஜி வந்துட்டு அவரை டிஸ்டர்ப் பண்ண வரும். அவருக்கு மட்டும்தான் தெரியும் அது.
Okay okay.
புரியுதுங்களா? அதுக்குதான் கையில அவங்க தண்டம் வச்சிருப்பாங்க. ஸோ ஏன் அப்படின்னா, எப்போனா அடுத்த ஸ்டெப் வந்துட்டு எப்போ ஒருத்தங்க ரொம்ப PositiveEnergy இருக்கோ அவங்கள வந்துட்டு அடுத்த ஸ்டெப் போகாம நெகட்டிவ் எனர்ஜி வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணும். அதனால தான் நான் சிம்பிளா ஸ்டார்டிங்கே சொன்னேன், யார் ஒருத்தங்களுக்கு வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் ரொம்ப ஜாஸ்தி டிராவல் பண்றாங்களோ அங்க வந்துட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு இஷ்யூஸ், ஹெல்த் இஷ்யூ, ஏதோ ஒரு இஷ்யூ வந்துட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும் அவங்க. இப்ப ராஜமாதங்கி ஸ்லோகம் சொன்னீங்க பாருங்க, ராஜமாதங்கிக்கு நிறைய ஸ்லோகம் இருக்கு.
ஓ.
சிலருக்கு ஒத்துக்கும், கரெக்டா வந்துட்டு பண்ணணும். நீங்க நம்ப மாட்டீங்க, இப்போ 1 கோடி பேர் பண்றாங்கன்னா ஒருத்தருக்கு தான் ஒர்க் அவுட் ஆகும்.
ம். ஓ,
பாத்து 1 கோடி பேர்ல ஒருத்தருக்கு தானே யோசிச்சு பாருங்க, பாக்கி எல்லாருமே பண்ணுவாங்க.
புரியுது சார்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மந்திரத்துக்கு தெரியும் வெதர் நீங்க அதுக்கு வந்துட்டு whether you are suitable to the மந்திரம் ஆர் நாட்னு தெரியும். ஏன்னா நீங்க அதை கரெக்டா பிரயோகிப்பீங்களா தவறா யூஸ் பண்ணுவீங்களான்ட்டு.
ம். புரியுது.
ஃபர்ஸ்ட் ப்ராமிஸ் பண்ணிவிடும். நம்ம வந்துட்டு ஆத்மார்த்தமா நான் இப்போ சிவன் பகவான் பண்ணா சிவனுக்கு வந்துட்டு ப்ராமிஸ் பண்ணிவிடும், என் சுயநலத்துக்கு நான் யூஸ் பண்ண மாட்டேன்.
ம்.
ஸோ ஏதோ ஒரு பழமொழி என்ன அப்படின்னீங்கன்னா, நீங்க நம்ப மாட்டீங்க, நான் பாலாவே அடுத்த ஸ்டெப் போய் பாலா கிட்ட போகணும்னு தான் வந்துட்டு இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணேன்.
ம். ஓகே.
ஆனா அந்த டைம் எனக்கு ராஜமாதங்கி வந்தாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
ராஜமாதங்கி கொஞ்சம் விகரசும் கூட. சம்டைம்ஸ் ஒரு சில நீங்க ஸ்லோகத்தை அப்ளை பண்ணும்போது கை கால்லாம் இழுக்கும்.
Okay sir.
இழுக்கும்னா லைட்டா இழுக்காது, நல்லா இழுத்துடும். ஸோ நீங்க you should not nervous. நீங்க நர்வஸ் ஆனீங்கன்னா அந்த மந்திரம் போயிடும் அந்த டைம்.
Okay.
So நீங்க பயப்படக்கூடாது அந்த டைம். அந்த டைம் வந்துட்டு அதை கெட்டியமா பிடிச்சி எல்லாம் பண்ணி அதை அச்சீவ் பண்ணி எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா சக்சஸ். ஆனா அது வந்துட்டு it's not a easy thing.
Success. Easy.
அது உங்களுக்கு அந்த பாடியில அந்த குடுப்பனம் இருக்கணும். இப்போ நான் சொல்லுவேன் பாருங்க, நீங்க நம்ப மாட்டீங்க, உங்ககிட்ட பேசிட்டு இருப்பேன்.
ம்.
உங்க பேசிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல வந்துட்டு எனக்கு நீங்க நம்ப மாட்டீங்க. இப்போ உங்க ஃபேஸ் கிட்ட வந்துட்டு நான் மகா பெரிவாவை தத்ரூபமா பார்க்கணும்னா தத்ரூபமா பார்ப்பேன். இப்ப பார்ப்பேன். இந்த இடத்துல பாலாவை நிக்க வைக்கணும், பாலாவுக்கு நான் அப்படி சாக்லேட் கொடுக்கணும், பாலா சாக்லேட் கொடுக்க பார்ப்பேன். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க, அது எவ்வளவு பெரிய கிஃப்ட் அது.
கண்டிப்பா.
ஸோ அது ஈஸி கிடையாது உங்களுக்கு. ஸோ ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் திரும்பியும் சொல்லிக்க விரும்புறேன், எந்த வழிபாடு நீங்க பண்ணீங்கனாலும் ப்ராப்பர் எல்லா முத்திரையும், நிறைய முத்திரை வந்துட்டு கவுண்ட்லெஸ், ஒரு 100 200 1000லாம் கிடையாது, ஆயிரக்கணக்கான முத்திரைகள் இருக்கு.
Okay sir. ம்.
ஆனா அதுல குறிப்பிட்டு வந்துட்டு ஒரு 100 100 105 108 முத்திரைகள் இருக்கு.
Okay.
அந்த 108 முத்திரையில வந்துட்டு ஒரு 20 முத்திரை ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
அதுல ரொம்ப உகந்தது வந்துட்டு சிவன் முத்திரை உங்களுக்கு.
Okay sir.
So நீங்க எந்த ஒரு வேண்டுதலா இருக்கட்டும், ஒரு ஸ்லோகம் சொல்றதா கூட இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் கூட சொல்லுங்க, தவறு கிடையாது.
Okay.
அந்த ஸ்லோகம் சொல்லும் போது உங்களுக்கு தெரிஞ்ச முத்திரை, நான் இன்னொன்னு சொல்லிக்கிறேன் உங்களுக்கு, இப்ப நான் சொல்றதோட முத்திரைகள் வந்துட்டு எல்லாத்துலயுமே இருக்கு, நெட்ல இருக்கு, புக்ல கூட பாத்துக்கலாம்.
ம்.
உங்களுக்கு எந்த முத்திரை கன்வீனியன்டா இருக்கோ அந்த முத்திரையை வச்சுட்டு நீங்க ஒரு ஸ்லோகம் சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் டிலே ஆச்சுன்னா கூட அந்த முத்திரையால உங்களுக்கு கண்டிப்பாக ஹீல் ஆகும்.
Super super. அந்த ஸ்லோகம் நீங்க ஒரு தடவை சொல்லி காமிக்கிறீங்களா?
இல்ல அது சொன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொல்றது பிரச்சனை இல்லை.
இல்ல.
அது சிலர் கொஞ்சம் மிஸ்யூஸ், ஏன்னா அவங்களுக்கு எதனா Disturb ஆகாம போ அப்படின்னு.
புரியுது sir. Okay sir. Okay okay okay.
Just முத்திரை வழிபாடுங்கிறது வந்துட்டு ரொம்ப உகந்த வழிபாடு. பார்த்து உங்களுக்கு எந்த முத்திரை வந்துட்டு சூட்டபிள் ஆகுமோ அந்த முத்திரை யூஸ் பண்ணுங்க. புரியுங்க? ஏன்னா முத்திரை வந்துட்டு ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணிக்கோங்க. முத்திரை வந்துட்டு எந்த முத்திரையும் வந்துட்டு கெடுதல் பண்ணாது. இது வந்துட்டு 100%.
Okay.
ஆனா நீங்க யூஸ் பண்ற ஸ்லோகம் வந்துட்டு உச்சரிப்பை வந்துட்டு கரெக்டா உச்சரிங்க. ஏன்னா ஸ்லோகத்துக்கு வந்துட்டு உச்சரிப்பு வந்துட்டு ரொம்ப முக்கியம். ஸோ அதனால முத்திரை வழிபாடு வந்துட்டு ரொம்ப உகந்தது. கண்டிப்பா நான் உங்களுக்கு ஒரு 2-3 நல்ல, அதாவது மக்களுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். வாராகி டிவி நேயர்களுக்கு அடுத்த வாட்டி வரும்போது நான் உங்களுக்கு வந்துட்டு முத்திரையோட உங்களுக்கு உகந்த ஸ்லோகத்தை கண்டிப்பாக அடுத்த எபிசோட்ல நான் சொல்றேன். சரியா?
Thank you, thank you sir.
நன்றி மேம்.
கண்டிப்பா நிறைய விஷயங்கள் வாராகி டிவி நேயர்களுக்காக புது புது விஷயங்கள் நிறைய நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருக்கீங்க. இது எனக்கு மட்டும் இல்லாம பாக்குற நம்ம மக்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேம்.